எழில் சுடர் சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். காசி அம்மன் வந்து சுடரை வந்து ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சுடர்கிட்ட வந்து கேட்குறாங்க, யாரை கேட்டு நீ மாட்டுக்கும் வெளில போறியே அப்படின்னு சொன்னோன்னே, நான் வேணும்ன்ட்டு போகலை, எனக்கு வந்து இந்த வீட்டில் யாருமே என்னை வந்து ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க, எனக்கு மனசு கேட்காம தான் நான் வந்து தப்பு பண்ணிட்டேன்ட்டு கிளம்பி போனேன் அப்படின்னோடனே, அப்புறம் ஏன் திரும்ப வந்த அப்படின்னு எழில் வந்து கேட்டோன்னே, இல்லை எனக்கு வந்து அஞ்சலியை விட்டுட்டு போக மனசு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இதெல்லாம் வந்து நீ பேசக்கூடிய வந்து உனக்கு உரிமையே கிடையாது, உனக்கே தெரியுதுல நீ கல்யாணத்தில் வந்து தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு, அப்புறம் எதுக்கு இந்த வீட்டுக்குள்ளே மறுபடியும் வர குற்ற உணர்ச்சியோட மரியாதையாக கிளம்பி வீட்டை விட்டு வெளில போ அப்படின்னு எழில் சொன்னோன்னே பதில் பேச முடியாமல் அப்படியே தலை குனிஞ்சு நிற்கிறப்ப சுடருக்காக வந்து, எழில் என்ன பேச்சு பேசுகிற, இங்கே பாரு, அவள் சுடர் வந்து முன்னாடி மாதிரி கிடையாது, நம்ம வீட்டில் வேலை பார்க்கல, அவன் பொண்டாட்டி, அதை ஞாபகம் வச்சுக்க அப்படின்னு. அம்மா என்னம்மா பேசுகிற அப்படின்னோடனே, நம்ம குடும்ப வழக்கப்படி என்னன்னு உனக்கு தெரியும்ல, சுடர் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டது வந்து காசி அம்மன் கிட்ட வந்து நம்ம குலதெய்வத்துக்கிட்ட போய் கேட்போம், அவங்க அம்மன் வந்து அருள் வாக்கு கொடுப்பாங்கள்ல, அதுக்கப்புறமேட்டுக்கு எதுவாக இருந்தாலும் இந்த கல்யாணத்தை பற்றி முடிவு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் சொல்கிறதும் சரிம்மா, காசி அம்மன் தான் இதுக்கு வந்து ஒரு நல்ல முடிவை எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு உடனே வந்து குலதெய்வம் கோயிலுக்கு கிளம்பலாம், அப்படி நீ ரெடியாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போயிடுறாங்க. இந்த பக்கம் சுடருக்கு ஒன்றுமே புரியலை. ஆமாம் என்ன விஷயம் அப்படின்னு வந்து கீழே வந்து கார் தொடச்சிக்கிட்டு இருக்க ராமையா கிட்ட வந்து கேட்கலான்ட்டு வராங்க. வந்தோடனே, அதுவா, இந்த பக்கம் இந்துக்கு மதிக்கே கல்யாணம் பண்ணுறதுக்காக வந்து முதல்ல வந்து அருள்வாக்கு அங்கே தான் கேட்டாங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு தான் எல்லாமே நல்லபடியாக நடந்துச்சு அப்படின்னு சொன்னோன்னே, ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ராமையா பேசிட்டு இந்த பக்கம் போனதுக்கப்புறமேட்டுக்கு இந்து வந்து சுடர்கிட்ட வந்து பேசலான்ட்டு வராங்க. ஆமாம் என்ன இவ்வளோ குழப்பமாக இருக்க அப்படின்னு கேட்டோன்னே, அது வேறு ஒன்றும் இல்லை, குலதெய்வம் கோயிலுக்கு போகணும், அங்கே குறி சொல்லுவாங்க, அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க எழில் சாருக்கு அப்படின்னோடனே, ஓ அங்கே காசி அம்மா இருப்பாங்களே, அவங்க சொன்னால் வந்து எல்லாமே இவங்க வந்து கட்டுப்படணுமே அப்படின்னோடனே, உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னோடனே, எனக்கு தெரியாமல் எப்படின்னு வளர்றாங்க இந்து. அது ஒன்றும் இல்லை, ஏற்கனவே என்கிட்ட வந்து இந்து வந்து சொல்லியிருக்கா அவங்க குடும்ப வழக்கத்தை பற்றிலாம், அதனால தான் சொன்னேன் அப்படின்னோடனே, ஆமாம் ஒரு வேளை வந்து இந்த கல்யாணத்தை ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லிட்டா நீ என்ன பண்ணலான்ட்டு இருக்க அப்படின்னோடனே, நான் அதை பற்றிலாம் ஒன்றும் பெருசாக யோசிக்கலைக்கா, என்ன நடக்கணுமோ விதிப்படி, எனக்கே தாலி கட்டினது எப்படி என்னன்னு ஒன்றும் புரியாமல் குழம்பிக்கிட்டு இருக்கேன், விதிப்படி என்ன நடக்கணுமோ நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் அடுத்த நாள் காலையில் வந்து மொத்த குடும்பமும் வந்து பேக்கை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து கிளம்புறாங்க கோவிலுக்கு போகிறதுக்கு. காரில் வந்து கீழே வந்து எலுமிச்சப்பழம் இதெல்லாம் வச்சுட்டு நல்லபடியாக வந்து கிளம்பணும் அப்படின்னு ராமையா வந்து வேண்டிட்டு காரை எடுத்துகிட்டு கிளம்பி கோவிலுக்கு வந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து காசி அம்மனை வந்து காட்டுறாங்க. நளினி அம்மா வராங்க. வந்தோடனே அவங்க வந்து கையில் ஒரு பொருளை எடுத்துக்கிட்டு வந்து சாமி ஆடிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம் அங்கே பஞ்சாயத்து மாதிரி ஒரு தீர்ப்பு ஒன்று அதிரடியாக கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நீ வந்து செஞ்சது தப்பு அப்படின்னு ஊர் மக்கள் முன்னாடி வந்து ஒரு அதிரடியாக ஒரு பஞ்சாயத்து ஒரு நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு கல்யாணம் வந்து நல்லபடியாக வந்து செல்லுமா செல்லாதான்னு அம்மன் கிட்ட வந்து வாக்கு கேட்டுக்கிட்டு இருக்கப்ப அந்த பொண்ணுக்கு ஆதரவாக வந்து தீர்ப்பு கொடுத்துட்றாங்க. அந்த மாப்பிள்ளையை வந்து நீ செஞ்சது தப்பு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து ஊரை விட்டு துரத்திடுறாங்க. செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன். அது முடிஞ்சதுக்கப்புறம் கரெக்டாக எழில் கார்லேருந்து வந்து இறங்கி வராங்க. வந்ததுக்கப்புறமேட்டுக்கு சுடரை வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. இந்த மாதிரி காசி அம்மன் கிட்ட வந்து இவ தான் எங்கள் வீட்டு மருமக அப்படின்னு சொன்னோன்னா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குமான்னு கனகோல் பாட்டி சொன்னதை கேட்டு வந்து காசி அம்மன் காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. சுடர் வந்து நீ நல்லா இருப்பப்பா, நீ நினச்சது எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சள் குங்குமத்தோடு இருப்ப அப்படின்னு சொல்லி எந்திரிக்க சொல்கிறாங்க. எந்திரிச்சதுக்கப்புறம் சரி ரொம்ப நாள் கழித்து வந்திருக்கீங்க ஊருக்கு, சாமியை சேவிச்சிட்டிங்களா அப்படின்னோடனே ஆ சேவிச்சாச்சு அப்படின்னோடனே சரி வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காசியம்மன் வந்து வீட்டுக்கு எல்லாரையும் அழைச்சிட்டு வந்துடுறாங்க. சுடர் வந்து யார் எப்படி கல்யாணம் நடந்துச்சு அப்படின்னு கேட்குறப்ப வந்து என்ன விஷயமா ரொம்ப நாள் கழித்து வந்திருக்கீங்க அப்படின்னோடனே கனகவல்லி பாட்டி வந்து நடந்த விஷயம் கல்யாணத்தை பற்றி எல்லாமே சொல்கிறாங்க. சுடரை பார்த்து வந்து என்ன இப்படிலாம் நடந்திருக்கா அப்படின்னு ஒரு செகண்ட் வந்து சுடரை பார்க்காங்க. ஆனால் பார்த்தா இந்த பொண்ணு அந்த அப்படிப்பட்ட பொண்ணு மாதிரிலாம் தெரியலையே அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை இவ வந்து ரொம்ப நல்ல பொண்ணு தான், குழந்தைங்க எல்லாரையும் வந்து இவ தான் வந்து நல்லபடியாக கவனிச்சுக்கிட்டா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியா அப்படின்னு கேட்டுட்டு இங்கே வாமா அப்படின்னு வந்து கூப்பிடுறாங்க. கூப்பிட்டோன்னே கிட்டக்க போகிற மாதிரி காட்டுறாங்க. அந்த சமயத்தில் மனோகரி வந்து அதிரடியாக திட்டம் போடுறாங்க. இவங்களுக்கு இதே வேலையாக போச்சு, எப்போ பார்த்தாலும் வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்து இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு. ஒருவேளை வந்து அவளுக்கு சாதகமாக வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு செல்வி கேட்டோன்னே அப்படிலாம் நடக்க வாய்ப்பு கிடையாது, அப்படியே நடக்கிற மாதிரி ஏதாவது ஒரு சூழ்நிலை வந்தாலும் நான் வந்து ஒரு திட்டத்தை போட்டு அவன் மேலே ஏதாவது ஒரு மறுபடியும் ஒரு குட்டையை குழப்பி விட்டு பழியை போட்டு விட்டுட்டோன்னு வச்சுக்கோயேன், நிச்சயமாக அவளுக்கு வந்து பாதகமாயிடும். அப்படி நடந்துச்சுன்னா அந்த அம்மனே வந்து இவளை வந்து இந்த கல்யாணம் செல்லாதுங்கிற மாதிரி ஒரு வாயால் சொல்ல வைக்கிறது தான் என்னோடய திட்டம். நானும் வந்து இந்த கல்யாணத்தை வந்து அப்படியே வந்து எனக்கு பண்ணி வைங்கன்னு கேட்கலான்ட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. அதோடு வந்து இந்த எபிசோடை சூப்பராக முடிக்கிறாங்க.